வீட்டில் இருக்கிற அம்மாக்களுக்கு பெரிய சவாலான விஷயம் ஒன்று உண்டுன்னா குழந்தைகளை சாப்பிட வைக்கிறது தாங்க. புது புது ரெசிபிகளை விதவிதமாக செய்து கொடுத்தாலும் குழந்தைகள்கிட்ட இருந்து வர்ற பதில் என்னவோ வேண்டாம் அப்படிங்கிறது தான். குழந்தைகள் சாப்பிடுவதற்கு அடம்பிடிக்க பல உளவியல் காரணங்கள் உண்டுங்க. ஆனால் அதை சரி செய்யவும் சில வழிகள் இருக்குது. இந்த வீடியோவில் நான் சொல்லித்தர்ற சில வழிமுறைகளை கடைபிடிச்சிங்கன்னா எப்படி அடம்பிடிக்கிற குழந்தையையும் சமத்தா சாப்பிட வைக்க முடியும். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நொறுக்கு தீனியை குறையுங்க. பெரியவங்க நமக்கே நொறுக்கு தீனியை அடிக்கடி சாப்பிட்டா வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு வருதுங்க. அதே போல தான் குழந்தைகளுக்கும் இருக்கும். குழந்தைகளுக்கு நாம கொடுக்குற சாக்லேட்டாக இருக்கலாம், பிஸ்கட்டாக இருக்கலாம், அவங்களுக்கு பசியை தூண்டாதுங்க. அதனால் சாப்பிட அடம்பிடிப்பாங்க. குழந்தைகளுக்கு மட்டும் நொறுக்கு தீனியை குறைக்கிறதில்ல, குடும்பமாக முடிவெடுக்கணும். பசிக்கு உணவு கொடுங்கங்க. குழந்தைகளுக்கு எந்த நேரத்தில் பசி எடுக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கேற்ப அவர்களுக்கு உணவு கொடுக்கணுங்க. பசி எடுக்கும் நேரத்தில் உணவு கொடுத்தா முழுமையாக சாப்பிடுவாங்க. குழந்தைகளை கவருகிற வகையில் சாப்பிடுகிற தட்டை மாற்றுங்கங்க. குழந்தைகளுக்கு பிடித்தமான உணவு கொடுப்பது மட்டுமல்லங்க, குழந்தைகளை கவருகிற வகையில் பல நிறங்களிலும் வடிவங்களிலும் சாப்பிடும் தட்டுகள் ஏராளம் இருக்குது. அப்படி வித்தியாசமான தட்டுகளில் குழந்தைகளுக்கு உணவு வழங்கினா கண்டிப்பாக குழந்தைகளுடைய சாப்பிடும் ஆர்வம் மேலோங்குங்க. காரணம் தேடுங்க. ஒருவேளை குழந்தைகள் தங்களுக்கு பிடித்தமான உணவை கூட வெறுக்கிறார்கள்னா அவர்களது உடல் உபாதைகள் கூட காரணமாக இருக்கலாங்க. வயிற்றில் ஏதேனும் தொந்தரவு இருந்தாலும் உணவு உண்ண முடியாமல் குழந்தைகள் சிரமத்துக்கு உள்ளாவாங்க. எனவே காரணத்தை நீங்கள் கண்டறியுங்கள். முடியாவிட்டால் மருத்துவரது உதவியை நாடுவது நல்லது. பசியை தூண்டணுங்க. உடல் உழைப்பு எதுவுமின்றி வீட்டுக்குள்ளேயே குழந்தைகளை அடைத்து வைக்காம களைத்து போகும் வரை குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட அனுமதியுங்கள். வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டே இருந்தால் குழந்தைக்கு பசிக்காது. பசிக்கலைன்னா குழந்தை எப்படி சாப்பிடும்? ஆக உடல் களைத்து போனால் தானாகவே பசி எடுத்து ஆர்வமாக உணவை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. உணவை அழகாக்குங்கள். உணவை எப்போதும் ஒரே மாதிரியாக கொடுத்துக்கிட்டு இருந்தால் குழந்தைகளுக்கு அதன் மேலே வெறுப்பு தாங்க வரும். அதனால் கொடுக்குற உணவை புதுமையாகவும் அவர்களுக்கு பிடித்த வகையிலும் அழகுபடுத்தி கொடுங்கள். குழந்தை தானே, நாம் எதை கொடுத்தாலும் சாப்பிடணும்னு நினச்சிக்கிட்டே குழந்தைக்கு ஒரே மாதிரியான உணவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப தப்புங்க. ஒரே மாதிரியான உணவை நாம் தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிடும்போது நமக்கே போர் அடிச்சிடுது. அதே போல் தாங்க குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான உணவு சலிப்பை தான் கொடுக்கும். அதனால் வித்தியாசமான உணவுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனே ஒரு தோசை கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த தோசைக்கு மேலே கேரட்டையோ பீட்ரூட்டையோ நீங்கள் தூவி விடும்போது கலர் கலராக மாறுது. கலர் எப்போதுமே குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணுங்க. ஒரே மாதிரியாக இட்லி வார்த்து கொடுக்கறதுக்கு பதிலாக பல வடிவங்களில் இட்லியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் சாதத்தையும் நல்ல கலர் கலரான சாதங்களாக நீங்கள் மாற்றி கொடுக்க முடியும். இப்படி கொடுக்குற உணவையை எப்படி அட்ராக்டிவாக மாற்ற முடியும் அப்படின்னு சிந்திங்க.
எல்லா நேரமும் அன்பு காட்டுங்கள்ங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், வழக்கமாகவே நம்ம பெற்றோர் குழந்தைகளை அதிகமாக கொஞ்சுறதும் அன்பு காட்டுறதும் அவங்களுக்கு உணவு ஊட்டும் போது மட்டும்தாங்க. அதனால் அது குழந்தையுடைய மனசில் அப்படியே பதிஞ்சிடுது. சாப்பிடும்போது அம்மா அதிகமாக என்னை கொஞ்சுறாங்க, அன்பு காட்டுறாங்க, அதனால் இந்த அருமையான நேரத்தை நீடிக்கணும், அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் எடுப்பாங்கங்க. குடும்பமாக உண்ணுங்கள். சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அங்கங்க. இன்னைக்குள்ள சமூகத்தில் எல்லாரும் பிஸி. குழந்தைக்கு உணவு கொடுக்கறது ஒரு வேலையாகவே பார்க்குறோம். அதனால் வேக வேகமாக சமைச்சு முதல்ல குழந்தைகளை சாப்பிட வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம பொறுமையாக சாப்பிடலான்னு நினைக்கிறோம். குழந்தைகள் நம்மை கண்டு படிக்கிறவர்கள்ங்க. நாம் எப்படி சாப்பிட்றோம், எதையெல்லாம் சாப்பிட்றோம் என்பதை குழந்தைகள் பார்த்து அவர்களும் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதனால் குழந்தைகளுக்கு ஒருபோதும் தனியாக உணவு கொடுக்காதுங்க. நீங்கள் சாப்பிடும்போது குழந்தைக்கும் சாப்பிடுவதற்கு சொல்லிக் கொடுங்கள். ஆறு மாதத்திலிருந்தே குழந்தைகள் உணவை எடுத்து சாப்பிடுகிற அளவுக்கு பழகிடுவாங்கங்க. அதனால் குடும்பமாக சாப்பிடணும். டிவியை காட்டி செல்ஃபோனை காட்டி குழந்தைகளுக்கு உணவு கொடுக்காதுங்க. இன்னைக்கு பல பெற்றோர் குழந்தைகள் வேகமாக சாப்பிட்டு முடிக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கார்ட்டூனையோ அல்லது பாட்டையோ டிவியில் செல்ஃபோனில் ப்ளே பண்ணி விட்டுக்கிட்டு குழந்தைகளுக்கு ஊட்டுறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன சாப்பிட்றோன்னு தெரியாது, என்ன சுவையில் அது இருக்குதுன்னு தெரியாது, எதுக்காக சாப்பிட்றோன்னு கூட தெரியாது. இப்படி எந்தவித உணர்வும் இல்லாமல் சாப்பிடும்போது அது குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய செரிமான பிரச்சனையை உருவாக்கி விடுங்க. குறிப்பிட்ட நேரத்தை ஃபாலோ செய்யுங்கள். அதாவது குழந்தைகளுக்கு எதை எப்போ சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை சின்ன வயதிலிருந்தே உருவாக்கிவிட்டால் உடல் அதற்கேற்றவாறு ரியாக்ட் செய்ய ஆரம்பிக்குங்க. காலையில் காலை உணவு, மதியத்தில் மதிய உணவு, மாலையில் சிற்றுண்டி, இரவு உணவு என்று ஒரு ரொட்டீனை நீங்கள் குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்துகின்ற போது அந்த நேரத்தில் சரியாக அவர்களது உடல் பசியை தூண்டுகிறது, குழந்தைகள் சாப்பிட தொடங்குகிறது. எல்லா வகையான சுவைகளையும் இளம் வயதிலிருந்தே அறிமுகம் செய்யுங்க. ஆறு மாதத்திலிருந்தே ஒரு குழந்தைக்கு எல்லா வகையான சுவைகளையும் அறிமுகம் செய்ய தொடங்க வேண்டும். அப்படியானால் அந்த சுவைக்கு அவர்கள் பழக்கமாகி விடுவார்கள். வளர்ந்த பிறகு அது எனக்கு வேண்டாம், இது எனக்கு பிடிக்கலை என்று சொல்ல மாட்டார்கள். அதுபோலதான் எல்லா விதமான காய்கறிகளையும் பழங்களையும் சின்ன வயதிலிருந்தே அவர்களுக்கு மாற்றி மாற்றி கொடுத்து பழக்கிவிட வேண்டும். குழந்தைகளை நீங்கள் கடைக்கு போகும்போது கூட்டிகிட்டு போங்க, சமைக்கும்போது பார்க்க விடுங்க. ஆமாங்க, நீங்கள் காய்கறி கடைக்கு போகும்போது உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட கேட்பாங்க, அம்மா இது என்ன காய்கறிமா, இது எப்படி இருக்கும், இதை சாப்பிடலாமா அப்படிலாம் கேட்பாங்க. அதை சாப்பிட்லாங்கண்ணா, நம்ம எடுத்துக்கலாம், நாளைக்கு நான் உனக்கு சமைச்சு கொடுக்குறேன் அப்படி சொல்லிவிட்டு அடுத்த நாள் சமைக்கும்போது அந்த குழந்தைகளை அந்த காய்கறி எனக்கு கழுவி கொடு, அந்த தோலை எனக்கு உரிச்சு கொடு என்று சமையலிலும் அவர்களை நீங்கள் இன்வால்வ் செய்கின்ற போது அந்த குழந்தைகள் ஆர்வத்தோடு அந்த காய்கறி எப்படி இருக்கும் என்பதை கண்டுபிடிப்பதற்காகவாவது ஆர்வமாக சாப்பிடுவாங்கங்க. வயல்வெளிகளுக்கு, தோட்டங்களுக்கு சுற்றுலாவாக அழைத்து செல்லுங்கள்ங்க. இன்னைக்கு குழந்தைகளுக்கு இந்த காய்கறி எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, இந்த தானியம் எப்படி விளையுது அப்படிங்கிறதே தெரியாது. எல்லாம் கடையிலிருந்து வருது அப்படின்னு தான் குழந்தைகளுக்கு தெரியுது. ஆக அந்த குழந்தைகளை நீங்கள் வயல்வெளிகளுக்கு கூட்டிட்டு போய் நேரடியாக தோட்டத்திலே அந்த காய்கறிகள் விளைவதை அவர்கள் பார்க்கின்ற போது அவற்றை சாப்பிட வேண்டும் என்கின்ற ஆர்வம் இயல்பாகவே வருங்க. அந்த தோட்டத்தில் வச்சே அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவோ பாடங்களை நீங்கள் சொல்லி கொடுத்துடலாம். இந்த காய்கறி எப்படி விளையுது, எந்தெந்த மண்ணில் விளையுது, இந்த காய்கறியினால் என்னென்ன நன்மை, என்னென்ன விட்டமின்கள் அந்த காய்கறியில் இருக்குது, இப்படியெல்லாம் நீங்கள் விளக்கி கொடுக்கும்போது குழந்தைகள் அந்த பழங்களை, காய்கறிகளை, தானியங்களை சாப்பிடும்போது எந்த வெறுப்பும் காட்டாமல் ஆர்வமாக சாப்பிடுவாங்கங்க. நான் சொல்லி தந்த இத்தனை வழிமுறைகளிலே நீங்கள் ஏதாவது இரண்டு மூன்று வழிமுறைகளை கடைபிடித்தாலே உங்கள் குழந்தைகள் அடம் பிடிக்காமல் சமத்தாக சாப்பிட்ருவாங்கங்க. அதுக்கு நான் கேரண்டி. இன்னும் ஒரு அருமையான வீடியோவிலே உங்களை விரைவிலே சந்திக்கிறேன். நன்றி.